இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான நல்ல ஒரு எபிசோட் தான் Pandian Stores சீரியலில். ஸோ முதல்ல வந்து ராஜி குடுகுடுன்னு வந்து இப்போ அவங்க அம்மா அப்பாட்ட பேசி முடிச்சு அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. கோமதி வந்து அவள் முடிவு எடுத்துட்டா, அவள் எங்கள் வீட்டு பொண்ணுன்னு சொல்ல, இந்த பக்கம் மீனா கண் கலங்க, ஒவ்வொருத்தங்களா கண் கலங்க, கோமதி தங்கமயில கூப்பிட்டு உனக்கு எதுவும் கருணாக்கா, நீ சொன்ன உடனே எல்லாம் பழிச்சிருது, தயவு செஞ்சு இதுக்கப்புறம் ஏதாவது தோணுச்சுன்னா வாயை கொப்பளிச்சு போய் படு அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கு நடுவில் மீனா ஏன் அந்த கதிர் வெளியே வரலன்னு உள்ளார போய் பார்த்தா அவர் எஸ் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கையெல்லாம் படுத்து சந்தோஷமாக இருக்காதை பார்த்து இவங்க ரசிக்கிறாங்க. பரவாயில்லையே, இவ்வளோ தூரம் பாசம் காதல் இருக்கா அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா வந்து இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே இப்போ ராஜி அங்கே போயிடுறாங்க. ராஜி உள்ளார போயிட்டு என்னை போக சொன்னல, என்னை போக சொல்லிட்டு ஜாலியாக இருக்கலாம், பெட்டில் படுத்துக்கலாம்னு பார்த்தியா, உனக்கு அந்த பெட்டையும் கொடுக்க மாட்டேன், அந்த ரூமையும் கொடுக்க மாட்டேன், அதனால தான் மற்றவங்கள பற்றி சொன்னதெல்லாம் உண்மை, ஆனால் கதிரை பற்றி நான் பேசினல அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு வேறுனே கோவமாக பேசுகிற மாதிரி பேசிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜி மீனா இருக்கும் பொழுது அவன் என்ன சொன்னான் தெரியுமா, குழந்தைக்கு அப்பா வந்து உன் குழந்தை வந்து என்னை எப்படி கூப்பிடுன்னு கேட்குறான், அதுக்கப்புறம் வந்து இப்படி வேற பேசுகிறான், இல்லை இப்போ வந்து என்ன போங்கிறான், ஓ இஷ்டங்கிறான் அப்படின்ன உடனே அவன் இதெல்லாம் ஏன் நீ கவலைப்படுற அப்படின்னு மீனா கேட்ட உடனே ஏன்னா எனக்கு அவனை பிடிச்சி தொலைஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ ராஜி வாய் விட்டு அவங்களுக்கு கதிரை பிடிச்சிருச்சுங்கிறத சொல்லிடுறாங்க. அவனுக்குமே அவனை பிடிச்சிருக்கு, நான் போய் பார்த்தேன் எஸ் எஸ் எஸ்ன்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டதெல்லாம் நான் பார்த்தேன், ஆனால் ஆண்கள் தான் மனசு விட்டு சொல்ல மாட்டாங்களே, அதனால தான் நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு வந்து இவங்க பெண்களாக வந்து ஆண்களை பற்றி இருக்க குறைகளை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சொன்னதுக்கப்புறமா வந்து சொன்னால் நல்லாயிருக்கும்ல அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ காதல் எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சிங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ மீனா என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் நீ கவலைப்படாமல் இரு, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காதல்லாம் வந்துடும்னு சொல்லிகிட்டு இருக்கும் போதே அங்கே ராஜியை வந்து நம்ம அடித்து தரதானே இழுத்து வந்துடலாங்கிறாரு சக்திவேல். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ ஒரு ஆணியும் முடுங்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கோபமாக பேசிடுறாரு முத்துவேலும் அவங்க வடிவும். பேசிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்கேன்டா, அவ கதையும் அரசி கதையும் ஒன்றும் இல்லை, அரசி அங்கே போகணும்னு விருப்பப்பட்டு போனான், இவ அங்கே தான் இருக்கணும்னு விருப்பப்படுறான், அவ்வளோதான் அப்படின்னு விட உடனே வந்து என்ன இவ்வளோலாம் மாறிட்டானுங்க, ரொம்ப மாறிட்டானுங்க, நம்ம தான்டா பிரித்து கூட்டு வந்துடணும், அந்த பாண்டியன் தலை குனிஞ்சு நடக்கணும்டா அப்படின்னு குமரவேல்கிட்ட பேசினா குமார் அப்படியே அமைதியாக எனக்கு டயர்டாக இருக்குது படுக்க போகிறேங்கிறார். அவருடைய முகத்தில் அவரோட தோணியில் நிறைய மாற்றங்கள் தெரியுது, அவர் ஆள் மாறிட்டாருன்னு தோணுது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராஜியும் கதிரும் வந்து ஒன்றா உட்காந்து ரூமில் இருக்கும் பொழுதே வந்து திருப்பி பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து கதிர் என்ன உங்கள் அண்ணனை போய் நான் அடிச்சு வெட்டிடுவேன் அப்படின்னு நினச்சி பயப்படுறியா நீ அப்படின்லாம் வந்து பேசாது, அதனால தான் நான் பயப்படுறேன், உங்கள் அண்ணனை காப்பாற்றணும்னு நினைக்கிறியா அப்படி இப்படிலாம் வந்து பேசின உடனே இவங்க வந்து பாய் தலையெல்லாம் தூக்கி விசிறி எரிஞ்சிட்டாங்க, எரிஞ்சு வெளில போய் படுறா அப்படின்ட்டாங்க. இதுக்கு நடுவில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து அந்த ரெண்டு குடும்பத்துக்கு இடையில பிரச்சனை வரக்கூடாதுங்கிறது தான் எல்லாத்தையும் உண்மையை போட்டு உடைச்சேன், நீ என்ன வந்து இப்படி கடைசியில் என்னை பற்றி எப்படி சொல்கிற அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. இதெல்லாம் எதுக்காக நடக்குது அப்படின்னா அரசியை இப்போ கோர்ட்டுக்கு கூட்டு போய் சாட்சி சொல்ல சொல்கிறாங்க. அரசி எது கோர்ட்டுக்கு போகணும், நான் போய் அவனை 4 அடி அடிச்சிட்றேங்கிறாரு கதிர். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு பாண்டியன் திட்டி விட்டுறாரு. இந்த கோமதி பொம்பளை பிள்ளை எதுக்கு கோர்ட்டுக்குன்னு கேட்கும்போது அதெல்லாம் அந்த சின்ன பிள்ளைய தானே இருந்தாலும் அவளை தானே கூட்டு போய் வந்து கடத்தி வச்சான், அதனால வந்து வேறு வழியே இல்லை, அவள் கோர்ட்டில் சொல்லட்டும் அப்படின்னா நீங்கள் இருக்கீங்கல்லப்பா நான் சொல்கிறேன்ப்பா அப்படின்னு வந்து அவங்களும் சொல்லிடுறாங்க. ஸோ அடுத்து கோர்ட் சீக்வன்ஸ் வரப்போகுதுங்கிறத பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். இந்த சீரியல் போகிற போக்கை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் சொல்லிட்டு குமரவேல் மாறிட்டார்னு நினைக்கிறீங்களாங்கிறதையும் சொல்லுங்கள். அப்படியே Idam Porul சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.